நம்முடைய தொகுதிக்கு நம் எதிரில் இருக்கிற முக்கியமான திமுக கூட்டணி வேட்பாளர் யாரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் அந்த கார்த்திக் சிதம்பரத்தை அவரோட சொந்த கட்சிக்காரங்களுக்கே பிடிக்காது மோடி தான் ஜெயிப்பாரு ராகுல் காந்தி தோப்பாரு வெளிப்படியா பேட்டி கொடுத்தவர் அவரு அவருக்கு ஓட்டு போடுறதும் ராகுல் காந்தி முதுகலை குத்துறதும் ஒண்ணுதான் இங்க கார்த்திக் சிதம்பரம் பத்தி நல்லா தெரியும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் படிப்பை விட அப்பா அம்மா தான் வசதி அதனால படிப்பை பின்னாடியும் அப்பா பேரை முன்னாடியும் போடுவாங்க ஆனா கார்த்திக் கார்த்திக் சிதம்பரம் அவரோட பிக்கு ஓட்டு போடுறதும் வேற வேற கிடையாது ஒண்ணுதான் பத்து வருஷம் ஆண்ட பிஜேபி இந்த மக்களை பார்க்கறவங்க சிதம்பரமும் கார்த்திக் சிதம்பரமும் நீங்க யோசிச்சு பாருங்க அவங்க வர மாட்டாங்க சரி நீங்க அந்த வண்டியை பார்த்த உடனே பழைய இரும்பு ஈயோ பித்தளைக்கு பேச்சம் போலான்னு ஒருத்தன் கத்துவோம் அதே மாதிரிதான் திமுக இன்னைக்கு கூட்டணிக்கு கத்துக்கிட்டு இருக்காங்க அதே நிலைமை தான் திமுக இன்னைக்கு அந்த கூட்டணியில ஒரு மானஸ்தா இருக்காரு கமல்ஹாசன் நீங்க எவ்வளவு சீப்பான துணிய வாங்கினாலும் விலை கம்மியான துணி வாங்கினாலும் தண்ணியில பட்டாதான் சாயம் போகும் ஆனா தண்ணியில படாமலே சாயம் போறாலும் கமல்ஹாசன் மட்டும்தான் தலைவரின் மகன் ஸ்டாலின் அனுப்ப

இன்னைக்கு அதே ஸ்டாலின் கிட்ட அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டு கேட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறார் இவங்களுக்கெல்லாம் வெக்கோ மானோ

அவரா ஜாதி மக்களையும் ஜாதி தலைவர்களையும் காப்பாத்த போறாங்க இவங்க எல்லாரும் கூட ஒரு வகை ஆனா காங்கிரஸ் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல அவங்க தனி வகை இன்னைக்கு கழுது தேஞ்சி கட்ட கட்டாரம்பான கதை காங்கிரஸ் நிலைமை இன்னைக்கு உண்மையில காங்கிரஸ்ல நிப்பாற்றதுக்கு வேட்பாளர்களே கிடையாது இல்லைன்னா கல நிலவர அவங்க நிலைமை காங்கிரஸ்க்கு நல்லா தெரியும் அதனால கட்சி ஆபீஸ்ல ஒரு ஆலோசனை கூட்டம் எல்லாம் நடத்தி முடிச்சு

ஜிகே வாசன் ஜான் பாண்டியன் அன்புமணி பச்சைமுத்து சரத்குமார் இவங்க எல்லாம் ஒன்னு சேர்ந்து என்ன ஆக போது கதை அதவிட காமெடியா இருந்தது நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்ல சப்ர்டைஸ்மென்ட் அதுல ஒருத்தர் மொட்டை போட்டுட்டு அவங்க ஓனர் வந்து பேசுவார் அதே மாதிரி தான் बीजेपी பாமா கான் அன்புமணி கிட்ட நாங்க சீட்டு ரேட் சொல்றோம் எஸ்டிமேஷன் வாங்கி வெச்சுங்க மத்த இடத்துல எல்லாம் போய் விசாரிங்க கம்பேர் பண்ணி பாருங்க உங்களுக்கு சரிப்பட்டு வாங்க கூட்டணி அதே மாதிரி தம்பி ரெண்டு பேரையும் பிஜேபி ஒன்னு டிடிவி இன்னொன்னு ஓபிஎஸ் டிடிவி எனக்கு ஒரு சீட்டு போதும் அதுக்கே எனக்கு சக்தி கிடையாதுன்னு சொல்றாரு அவர் தலையில ரெண்டு கொடுத்து பழி வாங்கிட்டாங்க ஆனா ஓபிஎஸ் ஒரு சீட்டு கூட கொடுக்காம அசிங்கப்படுத்திட்டாங்க ஆனாலும் நம்ம ஓபிஎஸ் அண்ணன் திருந்தாம பேச்சுவார்த்தை நடத்துற பேச்சுவார்த்தை நடத்துறன்னு அண்ணாமலை வீட்டுக்கு அதிகமா போனதுனால இன்னைக்கு அண்ணாமலை ரேஷன் கடை காட்டிலேயே ஓ பன்னீர் பன்னீர்செல்வான்னு ஒரு பேரை சேர்த்துட்டாங்களா பொழுது போகாதவங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் ஆதரவு வாங்கியிருக்காங்க வாழ்ந்தவங்க இன்னைக்கு அசிங்கப்பட்டு போய் நிக்கிறாங்க இவங்க எல்லாரும் கூட்டணி சேர்ந்து இருக்கிறது மக்களை காப்பாத்துறதுக்காகவா மக்கள் நலனுக்காக பார்க்கணும் திமுக கடந்த மூணு வருஷ ஆட்சி அந்த உதயநிதி மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாரு நாங்க I don't know. i <laughs> stalin day பையான